அது வாங்க முதல்ல நீங்க ஏடா இங்க வெண்ணாட மாடாம புறக்காட கொடி போட்ட பணத்தை ஏடா சாட் வெண்ணாடுமோ அப்படின்னு. ஆனா அமனைக்கு ஒரு பத்து மாலை கண்ட போறோம். ஆனா ஆனா அவன் எங்க பத்து மாலை கண்ட போறோம், பத்து மாலை அவனுக்கு ஒரு பால மரம் கூட பால மரம்.
அந்த பாவம்
அவன் எங்க பால மரம் தீ புடிச்சா, பால மரம் நீ புடிச்சா.
தீ புடிச்சாம்
அவன் எங்க பாவி மக்க எங்க போவோம், பாவி மக்கோ எங்க இங்க போடுங்க மத்த திருங்கோ.
எங்க போவோம் சில்லாக்கே.
எங்கடா போயிட்டாங்க? ஏடா வாழ கொம்ப, அட கொம்ப புடியுது.
ஐயா வாங்க போயிட்டேன். ரொம்ப கூட போட்டு.
என்ன சாமிகளா? ஆனா பெரிய பெரிய சமாக பெரியாத்தான் போயிட்டாங்கன்னு சொல்லி இந்த லோகம் விட்டு தெய்வலோகம் காசி உண்ணாமலம் அண்ணாசித்தோம காங்க போறதுனால விஷமாங்கல்ல போடப்பட்ட மனம் ஒண்ணு பத்து நூறு ஹோ.
சரி அங்கூர் அங்கூர் ஆ சரி உண்ணாம்பலம் ஆ ஜெயோ ஜெயம்
ஆனா இந்த பாடுபட்டு பாடுபட்டு பாடுபட்டு
பாடுவட்டேம்
சாமி எனக்கு ஒரு பத்தடுக்கு மாடி கட்டி பத்தடுக்கு எனக்கு ஒரு திங்க காலம் பண்ணக்கு திங்க காலம் பண்ண சாமி எனக்கு தேரேறி போறாங்கோ தேரேறி.
பத்தடுக்கு மாளி கட்டியாம் அம்மையனைக்கு தேரேறி போறாங்கோ
இந்த போடுங்க மத்த காலம் போடுங்கோ இங்க தீருங்க சில்லாங்க திருங்கோ.
மத்தாளோ சில்லாங்கு.
இந்த லோகம் விட்டு தெய்வ போயிட்டாங்கன்னு சொல்லி சாமிகள் கொடுக்கப்பட்டது ஒண்ணு பத்து நூறு ஜெயம்.
சரி
ம் ஆனா அண்ணா சாமி முழு ஒருத்தர் நபர் அப்படி சாமி தானே என்ன மாத்திரை பணம் கொடுத்திருக்கிறாங்க.
சரி.
அட அம்மனி ஆளு பணத்தை வாங்கிட்டு வா ஜெய். அட சீக்கிரம் பணத்தோட கொம்ப புடிக்கிற ஜெய். அவனுக்கு ஒரு மாந்த பணையோ மாந்த பணையோ ஆனா எங்க மயிலானைய பொண்ணகோலே மயிலானையே ஆமா எங்க மாந்த பண சாஞ்சிட்டா மாந்த பாரு.
தையோரே பொன்னோரே சாஞ்சிட்டாம்
ஆனா இந்த மயில் போடி எங்கனையோ மயில் போய் இந்த போடு எங்க மத்தாளம் திருங்கோ
போய் எங்காயம் செல்லாக்கியம்
ஓஹோ அம்மனைக்கு ஒரு மாந்த பனையோ மாந்தப்பா அண்ணா எங்க மயிலானையும் பொண்ணோட மயிலானையே பொண்ணு அம்மனுக்கு ஒரு மாந்த பணம் சாஞ்சிட்டான் மாந்த பாறை.
பழையோரே பொன்னோரே சாஞ்சிட்டாம்
ஆமா எங்க மயில் போய் எங்கனையோ மயில் போய் இந்த போடுங்க மத்தாளம் போடுங்கோ அங்க தீருங்க தில்லாங்க தீருங்கோ
எங்களையம் மத்தாரோம் சில்லாங்கியம்.
திங்கு தங் தகிடு திங்கு திங்கு தங் தகிடு திங்கு திங்கு தங்.
இப்படி வீரபால சாபகம் தான் நாட்டு மாளிகைக்கு முன்னாலே பரக்கொட்டம் நல்லோம் கோட்டையும் பறையோதயம் பறையோதயம் கூத்தாட்டம் கூத்தாட்டம் நடத்திட்டேன்
ஆமா ஏய் பரயோசேமு ஏய் பரயோசேமு கொட்டையில சுவாமியா பரயோசேமு ஏய் பரயோசேமு கூத்தாட்டா சுவாமி நடக்குங்குவாரு.
பறையோதயம் பறையோதயம் நாட்டிலே தட்டு நல்லோம் நாட்டையம் பறையோதயம் பறையோதயம் சதுராட்டம் குதிராட்டம் நடத்திட்டாம்
ஏய் பரயோசேமு ஆ பரயோசேமு தட்டல சுவாமியா பரயோசேமு ஏய் பரயோசேமு சதுராட்டா சுவாமியா கொஞ்சி வராமு.
பறையோதயம் பறையோதயம் சாமி கொட்டும் பறையோதே அந்த கூத்தாகட்டவனாட்டோம் தட்டும் பறையோத சதுராட்டம்.
சரி ஆமா கொஞ்சி வாரே.
காத்துல போயிருமுன்னு அங்க ஓடிடுறேன்.
ஆனா
இப்படி வீரமாக சாம்பரன் தட்டும்பரம் நடக்கின்ற பொழுது அந்த வளநாட்டு மாளிகைதானே வந்திருந்த இளவரங்க வந்த அனைத்து மக்களும் தானே இப்படி பலம் நடக்கின்ற பொழுது ஆனா இந்த இளவு காணிக்கையானது போடுகிறாங்க.
ஆஹா ஆமா மக்களும் தானே ஆமா ஆ போட்டாங்க.
அதுபோல இங்கேயும் பாருங்க, நீதிகள் குறையாமல் நிச்சயங்கள் மாறாமல் அண்ணன் அண்ணன்மார் சாமியுடைய இந்த சரித்திர நாடக கதையிலே உன்னுடைய தருமம் அவரக்க விழிச்சு இப்படி எல்லாம் நல்லா பொழைச்சு புவா வளர்ந்தவர்கள்.
ஆமா ஆ மாறாமல் சார் ஆஹா ஆமா ஆ
ஆனா மண்ணுலகை விட்டு வெண்ணுலகம் போயிட்டாங்கன்னு சொல்லி இப்படி அழுத புலம்புகின்ற பொழுது அனைத்து நல்ல உள்ளங்களும் தானே இந்த இலவு காணிக்கையானது போட்டிருக்கிறாங்க.
ஆஹா சரி ஆமா போட்டிருக்கிறாங்க.
அப்படி இருக்க அதிகப்படியான நேரமாயிட்டு இருக்குது.
ஆமா ஆஹா
நல்லா பொழைச்சவர்களை எடுக்க வேணும்னா ஆனா பல்லாக்கும் பூந்தேரானது கட்ட வேணும் என்று சொல்லி இப்படி வடநாட்டு மாளிகையிலே தடபுடலாக ஆசாரிமார்கள் வந்து இப்படி வேறு வேலை செய்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ கட்ட வேண்டும் ஆமா மாளிகையில வந்திருந்து ஆமா ஆமா
அப்படி இருக்க எங்க தங்காபுரம் எந்த வடநாட்டு மாளிகையில தானே அடடா நம்மளை எப்படியெல்லாம் அருமையாக வெத்தெடுத்தாங்களே இப்படி மாட்டு விட்டாங்கன்னு சொல்லி அப்ப தங்கம் தனிமையானவர்கள் தானே அம்மானைக்கும் முட்டோ முட்டோ தென்னம் மாறோ முட்டோ முட்டோ தென்னம் மாறோ சாமி அந்த முட்டாயி காய்க்கும் மாறோ முட்டாயி காய்க்கும் மாறோ
ஆமா ஆ சரி ஆமா ஆமா முட்டு மட்டு தென்னம் மரம் முட்டாயங்காக்கி மரம்
சாமி நாமம் முட்டாயி தின்னம் மாத்தோ சாமியே பூ முட்டியானே தாச்சு முட்டியானே தாச்சே
முட்டாய தென்ன
ஆமா தின்னம் மாத்தோ
அவயங்க முட்டையாளோனாச்சு முட்டையாளோனா தேவா.
சுவாமியே ஐயோ கட்டு கட்டு தென்னம் பாடி பாடி போவர்க்கு பால் பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் தலைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம் சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று மனுஷனை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.